இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளிலே நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக ஒன்று கூடி இருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் பொது காலத்தின் 23வது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். அதே வேளையிலே இன்று நாங்கள் எங்களுடைய அன்னை ஆகிய கன்னிமரியாளுடைய பிறப்பு பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். அன்னை மரியாவினுடைய பிறப்பு பெருவிழா எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய வழியை கண்டு கொள்ளவும், ஆண்டவரை பின்பற்றி செல்லவும், ஆண்டவரோடு உறவு கொண்டு வாழவும், ஆண்டவரை பற்றி பிடிக்கவும், ஆண்டவரிலே விசுவாசம் கொண்டவர்களாக வாழவும் அழைப்பு விடுத்து நிற்கின்றது. அன்னை மரியாள் எங்கள் அனைவருக்கும் அன்பு தாயாக, இறைவனால் கொடுக்கப்பட்ட தாயாக இருக்கின்றார். எங்கள் எல்லோரையும் இறைவனுடைய பாதையிலே அழைத்துச் செல்லும், இறைவனுடைய அன்பை ஊட்டும் அன்பு தாயாக எங்களோடு பயணமாகிக் கொண்டிருக்கின்றார். அன்பு மகனே, அன்பு மகளே, இதோ உன் தாய், நான் உன்னோடு இருக்கின்றேன் என்ற வார்த்தைகளோடு அன்னை மரியாள் என்னையும் உங்களையும் இறைவனுடைய பாதையிலே அழைத்துச் செல்லுகின்றார். இன்று பிறப்பு விழாவை கொண்டாடுகின்ற அன்னை மரியாவுக்கு நாங்கள் எவற்றை கொடுக்க போகின்றோம்? எவற்றை கொடுக்க போகின்றோம்? கொடுப்போம். நொறுங்கிய உள்ளங்களை கொடுப்போம். ஏக்கம் நிறைந்த உள்ளங்களை கொடுப்போம். பசி பட்டணியோடு வாழுகின்ற உள்ளங்களை கொடுப்போம். உறுதியற்று நிலை தடுமாறுகின்ற உள்ளங்களை கொடுப்போம். சோர்வோடும் மனத்துயரோடும் மனக்குழப்பங்களோடும் மன கஷ்டங்களோடும் வாழுகின்ற உள்ளங்களை கொடுப்போம். ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு வாழ்விழந்து நலிவிழந்து இருக்கக்கூடிய மக்களுடைய உள்ளங்களை அன்னைக்கு கொடுப்போம். இவைகளை கொடுப்பதன் மூலமாக ஆண்டவரிடமிருந்து ஒரு விடுதலை வாழ்வை பெற்றுத்தரும் அன்னையாக, விடுதலை வாழ்விலே நாங்கள் பயணிக்கின்ற மக்களாக எங்களை உருமாற்றுகின்ற அன்னையாக, எப்பொழுதுமே தன்னுடைய கரங்களை கொடுத்து தன்னோடு அழைத்துச் செல்லும் அன்பு அன்னையாக இன்றும் எப்பொழுதும் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவள்தான் அன்னை மரியா. இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், எப்பாத்தா, திறக்கப்படு, திறக்கப்படு. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பல வேளைகளிலே கஷ்டப்படுகின்றோம், துன்பப்படுகின்றோம், வேதனைப்படுகின்றோம், அல்லல் படுகின்றோம். நிம்மதி கிடைக்காதா? ஆறுதல் கிடைக்காதா? நாங்கள் தேடி அலைகின்ற மகிழ்ச்சி கிடைக்காதா? ஒற்றுமை கிடைக்காதா? நாங்கள் எப்பொழுது மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழப்போகின்றோம் என்ற ஏக்கங்களோடு வாழுகின்ற எங்களுக்கு விடுதலை வாழ்வு கிடைக்காதா என்று ஏக்கங்களோடு வாழுகின்ற எங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தைகள், எப்பாத்தா, திறக்கப்படு. எல்லாவற்றிலும் இருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டும். எல்லா நிலைகளிலும் இருந்தும் நாங்கள் இறைவனை கண்டு கொண்டு இறைவனுடைய ஆசீரிலும் அருளிலும் நாங்கள் நிலை பெற்று வாழ வேண்டும். செவிப்புலன் அற்றவரை ஆண்டவர் எப்பாத்தா என்று சொல்லி குணப்படுத்துகின்றார். திறக்கப்படு. அவன் செவிப்புலன் அற்றவனாக இருந்தவன் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டதும் ஆண்டவருடைய தொடுகையை உணர்ந்ததும் அவன் எல்லோரும் சொல்வதை கேட்கக்கூடிய ஒரு நிலைக்குள் அவன் தன்னை இட்டுச் செல்லுகின்றான். கேட்கிறான், ஆண்டவருடைய குரலை கேட்கின்றான், உலகத்திலே வாழுகின்ற மக்களுடைய சொற்களை கேட்கின்றான், காற்றின் ஓசைகளை கேட்கின்றான், பறவைகளின் ஓசைகளை கேட்கின்றான். எல்லா வகையான சத்தங்களையும் இரைச்சல்களையும் மனிதனுடைய வாழ்க்கை நிலைகளிலே ஒலிக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்கின்றான். அதே போன்றுதான் நாங்களும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும். மனிதர்களுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும். எல்லோருடைய உள்ளங்களையும் அறிந்து அதற்கு ஏற்ப எங்களை நாங்கள் விட்டு கொடுத்து அன்னை மரியினுடைய பாதையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் பயணிக்க ஆயத்தமாக வேண்டும். அன்னை மரியாளுடைய பிறப்பு பெருவிழாவிலே நானும் நீங்களும் இணைந்து கொள்ளுகின்றோம். நானும் நீங்களும் அன்னைக்கு விழா எடுக்கின்றோம். அன்னையினுடைய பிறப்பு விழா எங்கள் ஒவ்வொருவருக்கும் மறுவாழ்வின் பிறப்பாக இருக்கட்டும். அன்னை மரியாளுடைய பிறப்பு விழா எங்களுடைய வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கின்ற ஒரு விழாவாக இருக்கட்டும்.
அன்னை மரியாளுடைய பிறப்பு விழா கஷ்டங்கள், துன்பங்கள், சோதனைகள், வேதனைகள், இடர்பாடுகள், இன்னல்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் நிறைந்த வாழ்க்கைக்கு ஒரு புத்துயிரூட்டும் விழாவாக இருக்கட்டும். உங்கள் அனைவருக்கும் அன்னை மரியாளுடைய பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்னை மரியாவோடு இயேசுவின் பாதையிலே செல்ல அனைவரும் அன்னை மரியாவோடு சேர்ந்து பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.